உடல், பொருள், ஆவி. உடல் நமது மனித உடல். பொருள் ஐந்து பூதங்களால் ஆனது, ஐந்து உணர்வுகளால் அறியப்படுவது. ஆவி என்பது ஐந்து பூதங்களில் ஒன்றான காற்று. இதுதான் உடல், பொருள், ஆவி என்று சொல்வது. இந்த உடலையும் உயிரையும் தாயும் தந்தையும் தந்தார்கள். நாம் அதுபோல நமது பிள்ளைகளுக்கு பிள்ளைகளை உருவாக்க முடியும். இந்த ஐந்து பூதங்களும் மெய், வாய், கண், மூக்கு, காது, இது நமது உடலில்தான் இருக்கக்கூடியது. ஐந்து உணர்வுகள். அந்த ஐந்து உணர்வுகள் செயலிழக்கும் பொழுது ஒன்றொன்றாக அது மறைந்து இறந்துவிடும். உடலே இறந்துவிடும், உயிரும் பிரிந்துவிடும். தாயும் தந்தையும் கொடுத்த உயிர் தாயிடமிருந்து நமக்கிடம் வந்தது, நம்மிடம் வந்தது. அது திரும்பி தாய்க்கே போகாது, அவ்வளவுதான். இந்த உயிர் போய்விட்டால் உடல் தேவையற்றதாக ஒரு கட்டையாக மாறிவிடும். அதனால்தான் பட்டினத்தார் கட்டை என்று சொல்வார்கள். எனவே இந்த சிவம் என்பது உயிர்தான். உயிருக்கு வேறு பெயர் சிவம். சிவவாக்கியர் சிவம் என்று சொல்வார். திருமூலர் சிவம் என்று உயிரை சொல்வார். ஆனால் மற்றவர்கள் அவை தப்பிதமாக அவர்கள் கருத்து அறிகிறார்கள், கரு கருதுகிறார்கள். இந்த உடல், பொருள், ஆவி, ஐம்பூதங்கள், மெய், வாய், கண், மூக்கு, காது, ஆகாயம், பூமி, இது எல்லாம் அனைத்து தான் இந்த பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சமும் நானும் இணைந்திருக்கிறோம் என்றால் இந்த உணர்வுகளால் தான். பிரபஞ்சத்தை போய் அடைய முடிந்தால் உணர்வுகளால் நாம் தொடர்பு கொண்டுள்ளோம். எப்படி இங்கு சென்னையிலிருந்து அமெரிக்காவிற்கு உள்ளவர்களுக்கு பேசுகிறோம். எப்படி பேசுகிறோம்? இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த கதிர்கள் மூலம்தான் இங்கிருந்து அங்கே போகிறது. இதெல்லாம் விஞ்ஞானம்தான். விஞ்ஞானம் இல்லை என்றால் அவர்களுக்கு எதுவுமே புரியாது. ஏதோ எனக்கு தெரிந்ததை உங்களுக்கு மற்றவர்களுக்கு சொல்கிறேன். இந்த உடல், பொருள், ஆவி இதை என்ன என்பது புரிந்து கொண்டால் நாம் அந்த நான் என்ற எண்ணம் எங்கிருந்து வந்தது என்பதை அறிய முடியும். அதுதான் இந்த காலை பதிவாக இதை நான் எல்லோருக்கும் தெரிவிக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள். இன்று ஞாயிற்றுக்கிழமை.